ஆசையை அகற்று. இதை புத்தர் தான் ரொம்ப தெளிவாக சொன்னார். எல்லா பிரச்சனைக்கும் உன் ஆசை தான் காரணம் அப்படி. அப்போ இந்த மனசில் தோன்றுகிற இந்த எண்ணத்தின் ஆசைகளெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியுமானாக்கா அதுக்கு ஞான அறிவு திறக்கணும். உங்களுக்கு போதுங்கிற மனசு வரணும். எப்படி கல்யாண வீட்டில் இதுக்கு மேலே சாப்பிட முடியாது எழுந்துச்சி வரமோ அது மாதிரி எண்ணம், இதுக்கு மேலே இங்கே வாழ முடியாது, எனக்கு போதும், இது இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா இது ஆத்ம ரீதியாக வரணும். வெளிப்படையாக வாயால் சொல்லி பிரயோஜனம் கிடையாது இல்லையா? ஆத்மா அதை விரும்பணும், மனசு அதை ஏற்றுக்கிறணும். ஆத்மா விரும்பினா கூட மனசு ஏற்றுக்கல. அதுதான் மகாபாரதம். ராமாயணமும் அதே தான். ஆத்மா விரும்புது, ஆனால் மனசு ஏற்றுக்கல. அப்போ மனசை முதல்ல வெறுமையாக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? மனசில் இருக்கிற ஆசையெல்லாம் நிறைவேற்றணும். அப்போ என்ன பண்ணணும்? இது ஒரு வைராக்கியமாக சபதம் விட்டு வந்ததுல இதை நிறைவேற்றணும். இப்போ அதுக்கு தான் வந்துட்டு இங்கே அர்ஜுனன் என்ன சொல்கிறாரு, இது பாவம் இல்லையா அப்படின்னு. அப்போ நீங்கள் அங்கே சபதம் விட்டீங்களா, அது பாவம் இல்லையான்னு கிருஷ்ணர் கேட்க மாயை கேட்குது. அப்போ என்ன பண்ணலாம்? மனசில் இருக்கிற ஆசையை நிறைவேற்று தம்பி, எல்லாரையும் கொல்லு. வெளியில் கொன்னாங்களான்னா அதுதாங்க இல்லை, வெளியில் கொன்னா மாதிரி காட்சி காட்டினாங்களே, இது எல்லாம் நம்மளுடைய ஜீன், நம்முடைய மூதாதையர்கள் எல்லாம் நமக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆசை, விருப்பம், செயல், சிந்தனை இதுதான் நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. சிம்பிளாக பார்த்தோம்னாக்கா நீங்கள் யாருன்னு ஒருத்தரை கேட்டு பாருங்களேன். இப்போ நீங்கள் யாருன்னா பேர் மட்டும் சொல்ல மாட்டாங்க. பேர், ஊர், ஜாதி, வழிபாடு, இனம், தேசம், மொழி இதெல்லாம் சேர்ந்து வருது இல்லையா? இது நீங்களானா கிடையாது. ஆனால் இப்படி நம்ம கோர்க்கப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா இது தாங்க ஜீன். இதை எல்லாத்தையும் கொல்லு. இதெல்லாம் என்றைக்கு நீங்கள் கொல்றீங்களோ அன்றைக்கி தான் இங்கேருந்து வெளியேறுவீங்க. இதையெல்லாம் கூட சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வெளியேறவே மாட்டீங்க. இதுதான் வெளிப்பாடு. அந்த மாயை சொல்லி கொடுக்குது, நீங்கள் இப்படி ஒரு மாயையில் சிக்கிக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த மாயையிலேருந்து நீங்கள் வெளியே வரணும். அதுக்கு என்ன பண்ண, இங்கே மனசில் உள்ள எல்லா ஆசையும் நிறைவேற்றணும். பாருங்கள், மனசை வெறுமையாக்கு வெறுமையாக்குன்றதுனால நான் இதெல்லாம் திறந்துடுறேங்க. துறவிகள்லாம் அப்படி தான் சொல்லுவோம், நான் எல்லாத்தையும் திறந்துட்டு போயிட்டேன் அப்படின்னு. எதையும் திறந்தெல்லாம் போக முடியாது, திறந்து போட்டனும் போக முடியாது, ரெண்டுமே தப்பு. நிறைவேற்றிட்டு தான் போகணும். மனசில் இருக்கிற எண்ணங்க நிறைவேற்றிட்டு தான் போகணும். பாருங்க, நான் நிறைய சாமியாருங்களை பார்த்துக்கிறேன், நிறைய மடங்கள்லாம் பார்த்துருக்குறேன். வீட்டில் இருந்து போகும்போது சன்னியாசி ஆகிட்டேன், சாமியார் ஆகிட்டேன் வீட்டை விட்டு போயிடுவாங்க. எங்கன்னா ஒரு மடத்தில் போய் சேர்த்துப்பாங்க. அந்த மடத்தில் என்னென்னலாம் வேலை பண்ணணும்னு ஒரு வேலையை தேர்ந்தெடுத்துப்பாங்க. அப்புறம் அந்த மடம் கட்டணும், அதுக்கு ஒரு நாலு பேர்கிட்ட போய் காசு கேட்பாங்க. மடம்லாம் கட்டி பிடிச்ச பிறகு அதில் மரங்க, செடிங்க, கொடிங்கெல்லாம் வச்சுருவாங்க. அப்புறம் அந்த மடத்துக்கு வர ஜனங்களுக்கு உபதேசம் சொல்கிறேன்பாங்க. அவங்களுக்கு உணவு தேவையானதெல்லாம் ஏற்பாடு பண்ணணும் இல்லையா? இப்போது இவர் துறவியாக போனாரா, இங்கே போய் ஒரு கம்பெனி நடத்தினுக்கிறாரா? இதுதாங்க இன்றைக்கி நாட்டில் உள்ள அத்தனை சாமியார் மடங்கள் நடக்கிறதுனா இதுதான். அடப்பாவீங்களா, துறவியாக போனால் உனக்கு எதுக்குடா இதெல்லாம் அப்படின்னு அந்த விழிப்புணர்வே வர்றதில்ல. பட்டினத்தார்னு ஒருத்தர் இருந்தாருங்க, ஆசிய கண்டத்திலே மிகப்பெரிய பணக்காரர் அந்த காலத்தில். துறவி ஆகணும்னு நினச்சாருங்க. அடுத்த நிமிஷமே ஒரு துண்டை கட்டின்னு ரோட்டுக்கு வந்துட்டார். அவருடைய கணக்கு புள்ள வந்து கேட்குறாரு, இவ்வளோ பெரிய சொத்தை விட்டு போகிறீங்களா, நான் என்ன பண்ணுறதுன்னா எல்லாத்தையும் வாரி ஊர் ஜனத்தை கொடுத்துருன்னார். எப்பேற்பட்ட துறவி பார்த்தீங்களா?
இன்றைக்கி துறவியாக வருவங்களாம் அப்படி கிடையாது. வரும்போது எம்டியாக வராங்க, அதுக்கப்புறமா பெரும் கோடீஸ்வரன் ஆகிடுறாங்க. இது பேர் துறவரமா? அந்த மாதிரி இடங்களில் போய் நீங்கள் ஒன்றுத்தையும் கற்றுக்க முடியாது. மேலும் உங்களுக்கு ஆசைகள் அதிகமாக வளர்த்து விட்டுருவாங்க. ஒரு ஐயா இருக்கிறா பாருங்க, அத்தனைக்கும் ஆசைப்படு, இருக்கிற ஆசை போகாதுன்னு இன்னும் கொஞ்சம் கோயம்புத்தூரில் இருக்கார் பாருங்க, அத்தனைக்கும் ஆசைப்படு. அங்கே போனவங்க திரும்பி வரலன்னு வேறு நிறைய கம்ப்ளைண்ட் வேறு இருக்குது. அதுக்கு போனனாலே நீங்கள் செலவு பண்ணி தான் ஆகணும். வெளியில் போய் தேடினீங்கன்னா இதுதான் பிரச்சனை. உள்ளுக்குள்ளே உங்களை தேடுங்க, ஒரு பைசா செலவு கிடையாது. அலைச்சலும் மிச்சம். உண்மையை தெரிஞ்சுக்க. வெளியே போனீங்கன்னா அத்தனையும் போலி பொய். அது எந்த மதமாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், கடவுளை காட்டுறேன், கடவுளை பற்றி சொல்லி கொடுக்குறேன்னு நடத்துகிற அத்தனையிலையும் தன்னுடைய விருப்பத்தை தான் உங்கள் தலையில் ஏற்றுறான். தான் நல்லா இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு உங்ககிட்ட பொருளாதாரத்தை பக்தின்ற பேரில் திருடுறானுங்க. இந்த விழிப்புணர்வு என்னைக்கு வருதோ வெளியில் தேட வேண்டிய அனைத்து நிம்மதியும் உங்களுக்குள்ளே தான் தேடணும், எடுக்கணும்னு தெரிஞ்சுக்கங்க. உங்கள் மனசுக்குள்ளே தான் எல்லா பொக்கிஷமும் இருக்குது. அமைதி, சந்தோஷம், சாந்தம், தர்மம் எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது. வெளியில் போய் யாரோ சொல்லி வரும்னா வராது. ஏன்னா நம்ம ஜீவாத்மாவே அப்படி தான். அந்த பரம்பொருள் எப்படியோ எல்லாத்துக்கும் பொதுவானதோ அதுபோல் நாமளும் எல்லாத்துக்கும் பொதுவானவங்க தான். அப்போ ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே நம்ம வந்தோமே, இது எப்படி நடந்ததுன்னா இந்த சமூக அமைப்பை பார்த்து கற்றுக்கிட்டது தான். ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த சாமி பொது, அதுதான் உலகத்தை படைச்சிது அப்படின்னு நம்ம கும்பிட போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி பல சாமிகள் இருக்குது, பல மதங்கள் இருக்குது, வெவ்வேறு வழிபாடுகள் இருக்குது, உலகம் முழுக்க கோடிக்கணக்கான சாமிகள் இருக்குது. அவ்வளோத்துலேயும் பிரிவினைகள் இருக்குது. அப்போ இங்கெல்லாம் போகவே கூடாதுன்றீங்களானாக்கா, நீங்கள் எதுக்கு போனீங்க? உங்கள் நிம்மதி அமைதியை தேடி தானே அங்கே போனீங்க. அது உங்களுக்குள்ளே தான் இருக்குது, அங்கே போனால் கிடைக்காது. ஒரு காலத்தில் கோவிலெல்லாம் ஆன்மீக விளக்க உரைன்னு நடத்துவாங்க. இப்போல்லாம் எந்த கோயிலையும் அப்படி பெருசாக நடக்கிற மாதிரியே தெரியல. அப்போ இந்த புலன்களை பற்றி, ஆன்மாவை பற்றி, உணர்வுகளை பற்றி, ஞான அறிவை பற்றி எல்லாம் கிளாஸ் நடக்கும். இது மாதிரியான கிளாஸஸ்லாம் இப்போ எங்கேயும் நடக்கிறது இல்லை. அது எங்கே நடக்குதுன்னா தனிநபர் நடத்துகிற மடங்களுக்குள்ளே தான் நடக்குது. சபைகளுக்குள்ளே, மடங்களுக்குள்ளே, சில வழிபாட்டு ஸ்தலங்களுக்குள்ளே. அங்கெல்லாம் கடவுள்கள் இருக்காது, சொற்பொழிவாக நடக்கும். அந்த சொற்பொழிவில் போய் மாற்றுறவங்க தான் இந்த உலகத்துக்குள்ளே பேராசைக்குள்ளே சிக்கும்படியான உபதேசமாக இருக்குது. ஆனால் அங்கே போய் பொருளாதார பேராசையை நமக்கு உருவாக்கி, நீங்கள் அப்படி வளர்கிறதுக்கு இந்த மடத்துக்கு எதனா செய்யுங்க, இந்த கடவுளுக்கு எதனா செய்யுங்கன்ட்டு பொருளாதாரத்தை பற்றி கொள்கிறோம். இது எல்லா மதங்கள்லையும் இருக்குங்க. ஒவ்வொரு வாரமும் நடக்கிற அத்தனை வழிபாட்டுக்குள்ளேயும் பொருளாதாரத்தை மையமாக வச்சு தான் எல்லா வழிபாடும் நடக்குது. ஒரு மதத்தில் போனீங்கன்னா காணிக்கை கொடுன்னுவாங்க, இன்னொரு மதத்தில் போனால் பத்து சதவீதம் காணிக்கை, இன்னொரு மதத்தில் போனீங்கன்னா அஞ்சு அஞ்சு சதவீதம் காணிக்கை. இந்த பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி தான் இதெல்லாம் நடக்குதே தவிர உண்மையிலே இறையன்பை காட்டுறதுக்கு ஒருத்தரும் கிடையாது.
அப்போ உண்மையிலே இறையன்பு காட்டினவங்களாம் இப்போ நடைமுறையில் இல்லை, வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்களுடைய புத்தகத்தெல்லாம் படித்து பாருங்கள். படிக்க தெரியலனா கூட இப்போல்லாம் ஃபோனில் ஆப்லாம் வந்துருச்சு. அதை யாருக்கிட்டனா சொல்லி டவுன்லோட் பண்ணி அதை தட்டி விட்டிங்கனாக்கா அது பாட்டுனா ஆடியோவாக போய் நிற்கும். ஓரளவுக்கு நமக்கு புரிஞ்சிக்க முடியும். இல்லைன்னா யாருன்னா படிக்க சொல்லி அதை கேளுங்க. உங்கள் பிள்ளைங்களே படிக்க சொல்லி அதெல்லாம் கேளுங்க. ரெண்டு பேருக்கும் பலன் கிடைக்கும். அது இந்த காலகட்டத்தில் இது வந்து கலியுகன்றாங்க இல்லையா, பொருளாதாரத்தில் தான் அதிக பற்று இருக்குது. நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஆன்மீகவாதிகளும் நம்மளுடைய பொருளாதாரத்தை தான் மையமாக வச்சு சொல்லித்தராங்க. அதனால் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்முடைய ஜீவாத்மாவுக்கு கிளியராக தெரியுங்க. அதுக்கு எது நல்லது எது கெட்டது எப்படி செய்யணுங்கிற அந்த விழிப்புணர்வு அதுக்கு க்ளீனாக தெரியும். கடவுள்னு ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா, அந்த கடவுளையே நீங்கள் வழிபடலைன்னா கூட சரிங்க, அந்த கடவுள் நம்மளை காப்பாற்றும். பாருங்கள், உலகம் முழுக்க கடவுள் இல்லைன்னு கூட ஒரு கான்செப்ட் இருக்குது. ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களே அந்த கடவுள் தான் காப்பாற்றுது. கடவுள் இருக்கிறாருன்னு சொல்கிறோம், அவங்களே அந்த கடவுள் தான் காப்பாற்றுது இல்லையா. ஆனால் அவங்க அவங்களுடைய அறிவு முதிர்ச்சியை கொண்டு தான் அவங்களுடைய வாழ்க்கை அமையுது. கடவுளே இல்லைங்கிற கான்செப்டோடு இருக்கிறவன் எது நடந்தாலும் அதுக்கு நானே பொறுப்புன்னு ஏற்றுக்கிறான். தப்போ ரைட்டோ அதுக்கு நான் தான் பொறுப்புங்க, கடவுள் இது சம்மந்தம் இல்லைங்க அப்படின்றான் இல்லையா. கடவுள் இருக்குதுன்றவங்க எந்த தப்பு செஞ்சாலும் அதெல்லாம் நல்லது செஞ்சாலும் கடவுள் பேரால் செய்கிறாங்க. தப்பு செஞ்சாலும் கடவுள் பேரால், நல்லது செஞ்சாலும் கடவுள் பேரால். பாருங்கள், உதாரணத்துக்கு பாருங்கள், டாஸ்மார்க்குன்னு ஒரு மதுக்கடைங்க இருக்குது இல்லையா, அங்கேயும் சாமி படம் மாட்டியிருக்கிறாங்க. அங்கேயும் சாமி கும்பிட்டு தான் மது விற்கிறான் இல்லையா. நம்ம கோயிலுக்குள்ளேயே போய் சாமி கும்பிட்றோம் இல்லையா. இப்போ இதே சாமி தானே அங்கேயும் இருக்குது. அது தப்புன்னு அவனுக்கு புரிய வைக்கல பற்றியா? சாமி புரிய வைக்கலையா இல்லை அவன் புரிஞ்சிக்கலையா? இவ்வளோ தான் விஷயம். இதை கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்மீகம்னா என்னன்னு புரிய வந்துடும். நம்முடைய ஞான அறிவை கொஞ்சம் துறக்கணும். நம்ம ஞான அறிவுக்கிட்ட போகாதனால தேக அறிவும் புலனின்பத்தில் தான் நம்ம அடங்கி இருக்கிறோம். அதனால் இங்கே எது செஞ்சாலும் பரவாயில்லை, கடவுளேன்னு கடவுள்கிட்ட போய் மன்றாடினா கூட நம்முடைய தேவையும் சுயலாபத்துக்காக தான் போகிறோமே தவிர அது பொது சிந்தனையாக இல்லை. இதை தான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு வலியுறுத்துறார். ஆளாளுக்கு ஒரு சபதம் போட்டு அங்கேயே கொன்னுட்டு இங்கே வெளியே வந்து இவர் எங்கள் தாத்தா எங்கள் பெரியப்பா சித்தப்பான்றீங்களே, இதெல்லாம் அன்றைக்கி தெரியலையா உங்களுக்குன்னு கேட்குறாரு. அப்போ நான் கொல்றது பாவம் இல்லையா அப்படின்னா பாவம் இல்லை. அது நிறைய ஆசைகளோடு இருந்துனே இருந்தால் மறுபிறப்பு உண்டு. இதில் வந்து பாவ புண்ணியங்களுக்கு தானே கிடையாது. ஆனால் அந்த விழிப்புணர்வு வரல இல்லையா. இதை தான் கிருஷ்ணன் சொல்கிறாரு, அர்ஜுனா காண்டிபத்தை நழுவ விடாத, வில்லு அதில் மாட்டு, உன் எண்ணங்களை வில்லு மாதிரி வெளியே அனுப்பிட்டே இருறா. அதில் உங்கள் மூதாதையர்கள்லாம் கொன்னா பரவாயில்ல, மூதாதையருங்கிறது வெளியில் இல்லை, உங்கள் உங்களுடைய ஜீனில் இருக்கிறது தான். அந்த மூதாதையர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த எல்லா விஷயங்களையும் வெளியேற்று, அதை வெளியேற்றிக்கிட்டே இரு. அதுதான் பலவிதமான போர்க்களமாக அங்கே காட்டப்பட்டது. ராட்சச பிள்ளைகளாகவும் பேய்களின் பிள்ளையாகவும் பெரிய பெரிய சக்தி வாய்ந்தது போல் அப்படியே தவம் பண்ணி அம்பை விட்டால் ஆயிரக்கணக்கில் வர மாதிரி, லட்சக்கணக்கில் சாகிற மாதிரி, இது எல்லாமே நம்முடைய மன எண்ணங்களில் தேக உணர்வுகள் தான் இதை அவ்வளோ இருக்குது. அர்ஜுனா இதெல்லாம் வெளியேற்று. யார்கிட்ட சொல்கிறார்? உணர்வுகிட்ட தான் சொல்கிறார். உணர்வே இதை வெளியேற்றிக்கிட்டே இரு. நீ இதை கிளியர் பண்ணி கொடுத்தா தான் இந்த பாண்டவர்கள் சரியாவாங்க, அந்த பக்கம் கௌரவர்கள் சரியாவாங்க, இங்கே மனசு அடங்கும், கர்ணனுங்கிற அங்கே தேசம் கிளியர் ஆகும், அதில் வாழுகிற ஞான அறிவுங்கிற தர்மர் ஞானம் பெறும். நீ இங்கே வந்து மறுபடியும் உணர்வு கட்டுப்பட்டு எதிர்க்க நிற்கிறவங்க என் பாட்டனார் சித்தப்பன் பெரியப்பன் சொல்லிட்டு இருந்தீங்கனாக்கா திரும்பவும் அவங்களுடைய எண்ணங்களை நீ உள்ளே தான் வச்சிருக்கிற. உன் மனசு சாந்தி அடையாது. தலையை விரிச்சு போட்ட கூந்தலை முடிய முடியாது, இதுக்கு முடிவே இருக்காது. அதனால் ஒவ்வொன்றா நீ கொன்று தள்ளிக்கிட்டே இரு. உணர்வுகளை வெளியே எடுத்து காண்டிபங்கிற உடலில் அம்பரா துணிங்கிற உன் மனசுல இருந்து ஒவ்வொரு எண்ணங்களாக எடுத்து வில்லா வெளியே பூட்டிக்கிட்டே இரு. அது பாட்டுன்னு போய்கிட்டே இருக்கட்டும். எவ்வளோ வேகமாக விடும். அதுக்கு தான் வில்லுக்கு விஜயன்னு வச்சாங்க. எவ்வளோ வேகமாக விட முடியுமோ உன் மனசில் இருக்கிற அம்பரா துணியில் சேர்த்து வச்சுக்கிற எண்ணங்களை பாஞ்சாலி முடி போல் விரிச்சு போட்டுங்கிறதுல அதில் அந்த எல்லாம் காலி பண்ணு. அந்த எண்ணங்கள் மொத்தத்தையும் வெளியே காலி பண்ணிட்டீங்கன்னா உனக்கு பகை அப்படின்னு ஒன்று இருக்காது, பாசம்னு ஒன்று இருக்காது, உறவுகள்னு ஒன்று இருக்காது, இன்பம் இருக்காது, துன்பம் இருக்காது. இப்போ எப்படி இருக்கும்? சாந்தி நிலையத்துக்கு வந்துடுவாங்க. அந்த சாந்தி நிலையம் வந்த உடனே மொத்த கூந்தலையும் முடிஞ்சு கொண்டையாக போட்டுற வேண்டியது தான். தலைக்கு மேலே ஒரு கொண்டை தான். இதுக்கப்புறம் உனக்கு பகை கிடையாது. இதை நீ செய்கிற வரைக்கும் பாவ புண்ணியங்கள் உன்னுக்குள்ளே தான் இருக்கும். இதை நீ செஞ்சு முடிஞ்சிட்டின்னா பாவ புண்ணியங்கள் உனக்கு வராதுங்கிறது தான் மாயை சொல்லி கொடுக்குற பாடம். புரியுதுங்களா? அப்போ கொல்றது தப்பானா ஆத்மாவை யாராலையும் கொல்ல முடியாது. இந்த ஆத்மாக்குள்ள ஆசையை மனசுங்கிற டேட்டாவாக பதிவு வச்சது இல்லையா, இதை முதல்ல கிளியர் பண்ணணும். இந்த மனசு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுத்துச்சுன்னா, டேட்டா எம்டியாக ஆச்சுன்னா தான் இது இங்கேருந்து வெளியே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும். இல்லைன்னா இந்த எண்ணங்கள் திரும்ப திரும்ப சுற்றிக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இவர் வெளியே போகவே முடியாது. ஏன்னா இந்த ஆத்மா என்பது உருவாக்குனது தான் மனசில் உள்ள அத்தனை எண்ணங்களும். இவ்வளோ எண்ணங்களை வச்சு இந்த ஆத்மா வெளியே ஏறவே முடியாது, அங்கே போய் இருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? மனசில் உள்ள எண்ணங்களை கொல்லு. எப்படி கொல்ல முடியும்? நீ என்ன சபதம் ஒட்டி அதை இங்கே நிறைவேற்று. யார் யாரெல்லாம் கொல்லுவேன்னு சொன்னியோ அவங்க அத்தனை பேரையும் கொன்று. இப்போ எல்லாரையும் கொன்னுட்டா என்னங்க ஆகும்? அங்கே யாருமே எதிரியே இல்லை. இந்த மனம் அமைதி பெறும், விரித்த கூந்தல் முடியப்படும். கூந்தலில் எவ்வளோ முடிகள் இருக்குது, அவ்வளோ எண்ணங்கள் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற நிறைவேற கடைசியாக என்னாகும்? ஒன்று மொட்டை தன்னால் அடிச்சுக்குவாங்க, சில பேர் கூந்தலை முடிஞ்சு வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் இயல்பு வாழ்க்கையில் அவங்க இருக்க மாட்டாங்க, தியானம் தவம் என்கிற மேலான சிந்தனையில் போயிடுவாங்க. அது மாதிரி நம்ம இந்தியாவில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ராஜா அசோக சக்கரவர்த்தி கலிங்க போர்னு ஒரு போர் நடத்தினார். அந்த போரில் பல லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க. ஆனால் வெற்றி பெற்றார். அந்த வெற்றியை கொண்டாட வந்து பார்த்தா மக்கள் இல்லை.
இந்த வெற்றியை கொண்டாடக்கூட மக்கள் இல்லையே, இந்த போரில் இவ்வளோ பேர் கொல்லப்பட்டுட்டமேனு அவர் வருத்தப்பட்டார். எதிரி இல்லை, அதே நேரத்தில் இந்த வெற்றியை கொண்டாடவும் ஆள் இல்லை. நம்முடைய பேராசையான எண்ணங்கள் இப்படி தான் நம்மளை செய்யும், வாழவும் விடாது, சாகவும் விடாது. அந்த சூழ்நிலையில் ஒரு புத்த பிட்சியை சந்திக்கிறாரு. அந்த புத்த பிட்சி அவருக்கு ஒரு அறிவுரை கொடுக்குறாரு. நீ வெற்றி பெற்றிருக்கலாம், இந்த போரின் மூலமாக நீங்கள் என்ன அனுபவத்தை பெற்றீங்க? மனித உயிர்களை தானே கொன்னீங்க. இந்த கொலையெல்லாம் எதனால் நடந்தது? கௌரவம், ஏற்றத்தாழ்வு, தான்ங்கிற அகந்தையில் தானே நடந்தது. முதல்ல உங்கள் மனசில் இதையெல்லாம் தவிர்த்துடுங்க அப்படி. அப்போ என்ன பண்ணணும்? இவை எல்லாத்துக்குமே ஆசையே காரணம். அந்த ஆசையை தவிர்த்துடுங்க. இனி உங்கள் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கட்டும். புத்த மார்க்கத்தை தழுவினார். உலகத்தில் மூன்றில் ஒரு பங்கு இந்த புத்த மார்க்கம் பரவுவதற்கு அவர் ஒரு காரணமாக இருந்தார். அப்போ மனசின் எண்ணங்கள் என்னைக்கு நிறைவேறுதோ அன்னைக்கு தன்னால் இந்த ஆத்மா, அறிவு, மனசு, அவயங்கள், உணர்வுகள் இது எல்லாமே தன்னால் ஒரு மாற்றத்துக்கு உருவாயிடும். இந்த மாற்றம்தான் நமக்கு மறுபிறப்பு இல்லாமல் இந்த ஆத்மா போதுங்கிற புண்ணிய நிலையை அடையுது. இந்த நிலையை அடையிறதுக்கு தான் கிருஷ்ணர் சொல்கிறாரு, அர்ஜுனா, உன் மனசில் இந்த ஆசை தீர்ற வரைக்கும் உனக்கு மறுபிறப்பு வந்துக்கிட்டே இருக்கும், நீ பல யுத்தங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்ப அப்படி. இது பொதுவான மக்களுக்கு இல்லை. அஸ்தினாபுரம்னு ஒரு ஊர் இருந்தது, அங்கே கௌரவர்கள் பாண்டவர்கள்னு ஒரு குரூப் வாழ்ந்தது அப்படின்ற எண்ணத்தை காட்டிலையும் இது எல்லாமே ஒவ்வொரு தனி மனுஷனுடைய அவயங்களை தான் சொல்லுதுங்கிறத புரிஞ்சுக்கங்க. பஞ்சபாண்டவருங்கிறது நம்முடைய கரண அவயங்கள், தேகத்தில் உள்ள கரணங்கள் அஞ்சு. கௌரவர்கள் நூற்றி ஒரு பேர். இது எல்லா எண்ணங்கள் தான். அந்த பேர்லேயே இருக்கு பாரு, அது கௌரவம். கௌரவத்தை வச்சு தானே இந்த உலகத்தில் இவ்வளோ யுத்தங்கள் நடக்குது. இந்த கௌரவங்கிற ஒரு வார்த்தையை வச்சு தானேங்க ஏற்றத்தாழ்வுலாம் உண்டாகுது. நான் கௌரவமான அப்படின்னு. அப்போ நீ கௌரவம்னு நம்ம சொல்லும் போது ஒருத்தரை தாழ்த்த வேண்டியது இருக்குது. நான் உயர்ந்த ஜாதின்னு சொல்லும் போது ஒருத்தரை தாழ்ந்த ஜாதி ஆக்குது இல்லையா? இந்த கௌரவங்கிற அந்த எண்ணத்தை வச்சுருந்தவங்க நூற்றி ஒரு பேர். அந்த கௌரவத்து மூலமாக என்ன தோன்றுச்சுனாக்கா சகுனிங்கிற தந்திரம் தான் தோன்றுச்சு அவங்களுக்கு. இந்த தந்திரத்தை கொண்டு தேகத்தில் உள்ள எல்லா கணுக்கள், அணுக்கள், அவயங்கள் எல்லாவற்றையும் பேராசையின் மூலமாக அழித்து கொண்டே வந்தாங்க. இந்த சகுனிங்கிற தந்திரத்தையும் கௌரவத்தையும் புரிய வைக்கிறதுக்கு தான் மாயை என்கிற ஒரு கிருஷ்ணர் வந்தார். அவர் தர்மத்தையும் நீதியை நிலைநாட்டுவதற்கு மனசில் எழும்பின எண்ணத்துக்கு துணையாக இருந்து அதுக்கு எல்லாவற்றையும் புரிய வச்சு இந்த யுத்தத்தை நடத்தி மனசில் இருக்கிற எண்ணங்களை எல்லாம் நீக்கி இனி இந்த சுயநலமாக இருக்காமல் பொதுநலமாக இருக்கணும் அப்படின்னு புரிய வச்சார். இவ்வளவும் தனிப்பட்ட எங்கள் ஒரு ஊரில் நடந்து நினச்சிருக்காதீங்க. அஸ்தினாபுரம் என்றாலே நம்முடைய தேகம்தான். இந்த தேகம், இந்த உடல்லேருந்து உயிர் போனாலே இந்த தேகத்தை எரிக்கிறாங்க, அது அஸ்தி ஆகுது இல்லையா? அஸ்தியாக போகிற புறம் இதுதான் அஸ்தினாபுரம்னு பேர் வச்சாங்க. புறம்னா வெளியில்.
அஸ்தினாபுரம்ங்கிற இந்த உடல் தான் அஸ்தி ஆகிறதுக்கு முன்னாடி இந்த இந்த விழிப்புணர்வு வந்துச்சுன்னா இது அழியா நிலை பெறலாம், சித்தரும் முத்தரும் மூவரும் தேவருமா மாற முடியும் என்கிற ஒரு விழிப்புணர்வுக்கு தான் இவ்வளோ பெரிய காவியங்கள் எழுதப்பட்டது. பொதுவாக இல்லாமல் ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி புரியும் போது தான் இதில் வர்ணாசிரம தர்மமும் குலம் ஏற்றத்தாழ்வும் தொழில் ரீதியான வேற்றுமையும் வர்க்க பேதமும் ஏற்றத்தாழ்வும் தீண்டாமை இது எல்லாம் வராது. பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவனுங்கிற மூட நம்பிக்கையும் நம்மை விட்டு விலகும். இது சமுதாயத்தில் கொண்டு போய் வச்சிங்கனாக்கா அந்த சமுதாயம் யாரோ ஒரு அயோக்கியத்தனமாக ஒருத்தன் சிந்திச்சு எழுதுனதுனால தான் இந்த மாதிரி சமுதாயம் வர்க்க பேதத்தில் ஏற்றத்தாழ்வில் கௌரவங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே புகுந்துட்டு இருக்குது. அந்த கௌரவர்கள் ஒரு நாள் கொல்லத்தான் படுவாங்க. பாண்டவர்கள்ங்கிற தேகத்தை கொண்டு தான் அதை நம்ம கொல்லணும். அந்த மாயையை கொண்டோம்னா எல்லாரும் சமம்ங்கிற அந்த பொதுவான தூய எண்ணம் வரும். இதை புரிய வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய காவியம் எழுதப்பட்டிருக்குது. இதை புரிஞ்சு இது வரைக்கும் கேட்ட மக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், ஏற்றத்தாழ்வு உண்டாக்க பிறப்பிலிருந்து தீண்டாமை என்று உருவாக்க ஒரு காவியமோ அதுக்கு ஒரு கடவுள் துணையோ இருக்காது. சிந்திச்சு பாருங்கள். அப்படி ஒரு காவியமோ அதுக்கு ஒரு கடவுள் துணையாக இருந்திருப்பாரா? ஒரு கடவுள் அப்படி எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. மனுஷால் மனசில் இப்படியெல்லாம் வந்துடக்கூடாது. அப்படி வந்தால் கடைசியில் கொலைதான் மிஞ்ச போகுது, எல்லாரும் அஸ்தியாவது நிச்சயம்ங்கிறது காண்பிக்கிறதுக்கு தான் இந்த காவியத்தை இப்படி கொண்டு வந்தது. அதனால் பிறப்பின் அடிப்படையில் யாரும் உயர்ந்தோர் தாழ்ந்தோர்னு கிடையாது. தொழிலின் அடிப்படையில் யாரும் கௌரவர்கள் தாழ்ந்தவர்கள்னு ஒன்று கிடையவே கிடையாது. பாருங்கள், ஒரு டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணுறாரு, அவரும் கத்தியை கையில் வச்சுக்கிறாரு, ஒரு உயிரை பழைக்க வைக்கிறாரு. ஒரு செருப்பு தைக்கிறவர் அவரும் கத்தியை கையில் வச்சுக்கிறாரு, அவரும் அறுக்கிறாரு தைக்கிறாரு. ஆனால் அந்த டாக்டர் செய்ய முடியாத வேலையை இந்த செருப்பு தைக்கிறவர் செய்வார், செருப்பு தைக்கிறவர் செய்ய முடியாத வேலையை டாக்டர் செய்வார். இதில் யாருடைய தொழிலும் பெருசுன்னு ஒன்று கிடையாது. ஒரு இன்ஜினியர் மிகப்பெரிய கட்டமைப்பெல்லாம் உருவாக்குவார். ஆனால் சாதாரண ஒரு சித்தாள் பெரிய ஆள் கூலி ஆள் செய்கிற வேலையை அவரால் செய்ய முடியாது. அதுபோல் மிகப்பெரிய விஞ்ஞானியாக இருக்கலாம், சாதாரண ஒரு டூ வீலர் மெக்கானிக்கல் செய்கிற வேலையை அவரால் செய்ய முடியும். ஆமாம், அப்போது எல்லாருடைய தொழிலும் முக்கியத்துவம் பெறுது. இதில் ஏற்றத்தாழ்வுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. இது அவரவர்களுடைய அறியாமையிலும் சிறிய புத்தினால தங்களை அப்படி உயர்த்திக்கிறாங்க, தாழ்த்திக்கிறாங்க. அப்படி செய்யவே கூடாது. இந்த உயர்த்தல் தாழ்த்துதல் வந்ததுனால தான் எவ்வளோ கொடுமைகளாக நடந்தது தெரியுங்களா? பல லட்சம் மக்கள் கொல்லப்பட்டாங்க, அடிமையாக்கப்பட்டாங்க, கேவலமாக நடத்தப்பட்டாங்க. இது எல்லாத்துக்குமே அந்த கௌரவம் என்கிற மோசமான சிந்தனை. அதனால தான் அந்த கௌரவர்கள் அழிக்கப்பட்டார்கள். இந்த கதை முடியுது.
கௌரவர்கள் அழிக்கப்பட்டது காரணமே அதுதான். இங்கே யாரும் கௌரவர்களும் இல்லை, தாழ்ந்தவர்களும் இல்லை. எல்லாரும் இந்த இயற்கை முன்னாடி சமநிலை பிரமாணத்தில் தான் இருக்கிறோம். இந்த எண்ணத்தை நாம் எல்லார் மனசுலையும் பதிய வச்சுக்கிட்டோம்னா அவர்கள் மூலமாக இந்த காவியம் வெற்றி பெற்றது. இல்லைன்னா காவியமும் பரமாத்மாவும் தோல்வி அடைஞ்சாங்க, வர்க்க பேதனை தான் இங்கே வெற்றி அடைஞ்சதுன்னு அர்த்தம். அவரவருடைய மன விருப்பத்தின்படியே இதை விட்டுடுவோம். எல்லாரும் சமநிலை பிரமாணத்தில் தான் நாம் இருக்கிறோம். இதில் எந்த வித மாறுதலும் இல்லை. எல்லோரும் ஓர் குலம், தூய மனித குலம். இந்த காவியத்தில் என்னோடு தொடர்ந்து வந்த அத்தனை அன்பர்களுக்கும் பணிவான வணக்கம். இதுவே நான் கண்ட மகாபாரதம்.